அப்போ அவர் சொன்னாரு, மழபாடி மாணிக்கம், இந்த மாணிக்கம்லாம் என்ன மாணிக்கம், நம்முடைய சிவலிங்க பெருமானே மாணிக்கமாக இருக்கிறார்களே திருமழபாடியில, இந்த ஊர்ல இல்லையா? அர்ஜுனன் என்ன பண்ணா, இந்த ஊருக்கு வரும்போது சுவாமி கிட்ட தவம் செய்யணும்னு அப்படின்னு சொல்லி தவம் செய்தானாம் அர்ஜுனன். தவம் செய்யும் போது கையில எந்த விதமான ஆயுதம் வைக்க கூடாது. இது ஒரு பெரிய விஷயம். கையில ஆயுதங்கள்லாம் வச்சுக்க கூடாது தவம் செய்யற பொழுது. இவர் தான் காட்டுவாசியா போறாராச்சே, யாரு? அர்ஜுனன். அங்க இருக்கிற வாகை மரத்தை எடுத்து அந்த கிளைகளை உடைத்து அதை பரப்பி கையில கொண்டு வந்த பெரிய வாள், அதுதான் அந்த ஊர் பேரு வாள் ஒளி புத்தூர். பெரிய வாள், வாள்னா கத்தி, அதை அப்படி கீழே வச்சுட்டு தவம் செய்தார். சிவபெருமான் பார்த்தார், ஒரு வேடன் வடிவிலே வந்து அந்த வாளை எடுத்துக்கொண்டு மூலஸ்தானத்தில் இருக்கிற சிவலிங்கத்துக்கு பின்னால ஒரு புத்து ஒன்று ஏற்படுத்தி அந்த புத்துக்குள்ள போட்டு வச்சு விட்டார் இந்த கத்திய, இந்த வாளை. வாள்னா கத்தி, நீளமான கத்தி, பழைய படங்கள்ல சண்டை போடுவாங்களே அப்படி பெரிய நீளமா இருக்கும். அர்ஜுனன் பார்த்தான், தவம் முடிந்தது, பக்கத்துல இருக்கிற வாளை காணோம். வாள் இல்ல, வாள், நல்லா புரிஞ்சுக்கணும். வாள்னா குரங்கு வாள் கிடையாது, நான் சொல்றது வாள். அது வாள், அது வாள் வாள்னு கத்துறதுன்னு சொல்லுவோம். இது வாள். இந்த வாள் இல்லாமல், இந்த கத்தி இல்லாம இவன் என்ன பண்றது, அழுதான். இந்த நேரத்துல அவனுக்கு தொண்டை அடைச்சு போச்சு, தாகம் ஏற்பட்டு போச்சு. உடனே அந்த வழியா சுவாமி இந்த வாளை ஒளித்து வைத்து விட்டு வேடனாக வந்து நின்றார் முன்னாடி. யாரு? சிவபெருமான். நல்ல கையில தண்ணி குடுவை, மான் தோல், புலித்தோல், கரடித்தோல் இதெல்லாம் போட்டுக்கொண்டு ஒரு வேடன், ஒரு காட்டுவாசி மாதிரி வந்து நின்றார். அர்ஜுனன் கேட்டான், சுவாமி ஐயா, நான் பக்கத்துல வச்சிருந்த இந்த கத்தியை காணமே, பாத்தீங்களான்னா? ஓ, அந்த கத்தியா? அதோ அந்த மூலஸ்தானத்துல ஒரு சிவலிங்கம் இருக்குதே, அதுக்கு பின்னாடி இருக்குதுன்னு பார்த்தனே அப்படின்னு சொல்றார். இங்க எங்க மூலஸ்தானம், இங்க எங்க லிங்கம், ஒண்ணுமே இல்லையேன்னு சொல்லி தேடினான். தேடின மாத்திரத்துல அந்த வேடன் உள்ளே சென்றான். அந்த வாளை எடுத்து காமிச்சான். இந்த வாள் எப்படி இங்க வந்தது என்று அர்ஜுனன் கேட்டான். நான் தான் எடுத்துக்கொண்டு வந்தேன்னு சொன்னேன். வேடா, என்னுடைய வாளை தொடுகிற அளவுக்கு உனக்கு சக்தி வந்து விட்டதா, நீ யார் என்று சொல்லி அவனோடு சண்டை போடுகிறான் அர்ஜுனன். பிறகு ஒரு கட்டத்துல அந்த புத்துக்குள்ள போட்ட வாளை இவன் கைவிட்டு எடுத்தான். எடுத்து அந்த வேடனை வெட்டுகிற பொழுது வேடன் லிங்கமாக மாறினான். அந்த வெட்டு சிவலிங்கத்தின் மீது விழுந்து இன்னமும் சிவலிங்கத்துல இதுல இருந்து பாதி வெட்டியது போல ஒரு சிற்பம் அங்க இருக்கிறது. அந்த வாளை ஒழித்து பிறகு அவனுக்கு அருள் பண்ணதுனால இந்த ஊருக்கு பேரு வால் ஒளி புத்தூர், பின்னால வாள்கொழி புத்தூர்னு மாறிடுச்சு. உடனே அவனுக்காக சிவபெருமான் தம்முடைய கையினால இருக்கிற அந்த மழுவை கீழே ஊனி தண்ணீரை வர வைத்து அவனுக்கு தாகம் தீர்த்தாராம். இப்படி ஒரு வரலாறு உண்டு இந்த ஊருக்கு.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।